தனுசு ராசி நபர்களுக்கு 2024 மே மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாதத்துல ஐந்தாம் பாவகத்துடன் சுக்கிரனும் புதனும் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமை. ஐந்தாம் பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு நன்மைகளை மட்டும் தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல தீமைகளுக்கு வேலை கிடையாது. அப்போ அந்த ஐந்தாம் பாவகத்தில் வரக்கூடிய கிரகங்களும் நன்மைகளை தான் செய்யணும் அப்படிங்கிறது விதி. அதே சமயம் ராசிக்கு வேண்டப்பட்ட கிரகமாக இருந்தால் நன்மைகளை எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் 100% மனசுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் என்பதும் விதி. அப்போ வேண்டப்படாத கிரகங்கள், பகை கிரகங்கள் வந்தால் தன்னுடைய கெடு விஷயங்களை சுருக்கி கொண்டு வைத்தறிச்சலோட நன்மைகளை செய்யும் அப்படி என்பது விதி. அப்போது சுபகிரகமாக இருந்தால் நன்மைகள் உண்டு, பாவகிரகமாக இருந்தால் நன்மைகள் குறைவாகவும் அதே சமயம் ஹெல்பிங்கு இல்லாத ஒரு அமைப்பில் நியூட்ரலாக போயிடும். அப்போ இந்த திருப்பம் தனுசு ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் பகை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் இருக்கிறது. சுப கிரகங்கள் இந்த ராசிக்கு பகை கிரகம். அதே சமயம் மேஷ வீடு ஐந்தாம் வீடு இல்லையா, அந்த மேஷ வீட்டிற்கும் பகை கிரகம் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் சுக்கிரனாலையும் புதனாலையும் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அது எப்படி கிடைக்கும் என்றால் சற்று கடுகடுப்புடன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல வந்துடும். அதற்கு அடுத்ததாக ஆறாம் பாவகத்தில் சூரியனும் குருவும் இந்த மாசத்திலிருந்து பயணம். நான்காம் பாவகத்தில் செவ்வாய் ராகுவுடன் தொடர்பு. இதுதான் இருக்கக்கூடிய மேஜரான கிரக நிலைகள். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் செவ்வாயை எடுத்து பேசிடலாம். இந்த ராசிக்கு 12 மற்றும் 5 கூடிய செவ்வாய் நான்காம் பாவகத்தில் இருக்கிறது இந்த மாசத்துல. இப்போ மே மாசத்துல செவ்வாய் 4ல் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாலாம் பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேகமாக இயங்கும், தாறுமாறாக இயங்கும், அதிக ஸ்பீடு எடுக்கும். இப்போ நான்காம் பாவம் செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல உள்ள விஷயங்கள் வேகமாகும். சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல உள்ள விஷயங்கள் டவுன் ஆகும், ஸ்லோவாகும் அப்படி என்பது அர்த்தம். அதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். நான்காம் பாவத்தில் செவ்வாய் வர்றதுனால என்ன விஷயங்கள் வேகமாக மாறப்போகிறது இந்த தடவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு சொத்து, செவ்வாய் என்றால் ஒரு உறுதியான சொத்து, சொத்துக்களை நீங்கள் இழப்பதன் மூலியமாக, விற்பனை செய்வதன் மூலியமாக இல்லை சொத்துக்களை வச்சு நீங்கள் பணம் பார்ப்பதின் மூலியமாக ஆதாயம் உண்டு. அடுத்ததாக ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுக்க போறீங்க. கல்வியை மையப்படுத்தி ஒரு ரிஸ்க் இந்த காலகட்டத்தில் எடுக்க போறீங்க, ஆதாயம் உண்டு. அடுத்ததாக தாயாருடைய நிலவரம், தாயாருடைய உடல் அமைப்புகள், தாயாருடைய ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி விஷயத்துல ப்ராப்பர்ட்டி விஷயத்துல நன்மையும், உயிர்கரகத்துவமான தாயாரோட உடல்நிலை விஷயத்துல சற்று சுணக்கமும் ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா, அசையா சொத்துக்கள் வீடு, கட்டிடம், நிலம் இந்த மாதிரி விஷயத்துல சற்று வில்லங்க போக்குகள் வரும். கலவரங்கள் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமையை ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குற அமைப்புல இருக்கு 6ல் போனாலும் அப்படிங்கிறத எடுத்துங்க. சற்று அசையா சொத்துக்கள் விஷயத்துல, சகோதர அமைப்புகள் விஷயத்துல இதுல எல்லாம் சற்று வில்லங்க போக்குகள் உருவாகும். அதை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு சரியான நேரமாக மே மாதம் அமைகிறது. அடுத்ததாக அசையும் சொத்து, உங்களுடைய வாகன அமைப்புகள்லாம் எடுத்துக்கலாம். அசையக்கூடிய சொத்துக்கள் இந்த விஷயத்துல நீங்கள் கிட்டத்தட்ட ஹை லெவலில் போகக்கூடாது. ஒரு வாகனத்தை இயக்குறீங்க, இல்லை உங்களுக்கு உடல் சரியில்லாத நிலைமையில ஒரு வாகனத்தை இயக்குறீங்க, அந்த மாதிரிலாம் வச்சுக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ சற்று நிதான போக்குகள் சுகஸ்தான வழியாக தேவைப்படுகிறது. அதே சமயம் இந்த மாதம் முழுக்கவே நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படி என்பதற்கு வழி இல்லை. நான்காம் மாதத்தில் செவ்வாய் வர்றதுனால அப்படி இப்படின்னு நிறையா உடல் அலைக்கழிப்புகள், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூக்கம் இல்லாத சூழ்நிலைகள், சற்று வந்து ஓய்வுகள் குறைவு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து உள்ளே வர்றீங்க. ஸோ அதிகமான பரபரப்பு, உடலுக்கு ரெஸ்ட் இல்லாத ஒரு நிலைமையை தனுசு ராசி நபர்கள் இந்த மே மாதம் செவ்வாய் 4ல் வர்றதுனால பேக்ரவுண்டு சரியாக இருக்காது. அந்த விஷயத்தில் சற்று யோசிக்க வேண்டும். சற்று நீங்கள் கவன சிதறலில் வந்தீங்கன்னா உடம்புல ஏதாச்சும் ஆரோக்கிய ரீதியாக குறைபாடுகளை வந்து மாட்டிப்பீங்க. அதனாலேயே கொஞ்சம் படுத்து எடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துங்க. அடுத்ததாக இது வந்து செவ்வாய் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. அதே சமயம் 5ஆம் அதிபதியும் செவ்வாய் தான் அப்படிங்கிறதுனால சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சுய ஜாதக அமைப்பில் ரொம்ப ஹையில் நல்லா இருக்கிறவங்களுக்கு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இதே செவ்வாய் ஏற்படுத்தி தரும் உடனடியாக. புரியுதுங்களா? நீண்ட நாட்களாக சில விஷயங்கள் இழுபறியாக இருக்குது, முடிவுக்கே வரல, சில விஷயத்தை செயல்பாட்டு கொண்டு வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கு, இல்லை யாரும் என்னை விட இணக்கமாக போக முடியல, என் கூட யாரும் ஒத்தாசையாக வர மாட்றாங்க, சில விஷயம் முன்னாடியே பிளான் போட்டால் பாதியிலே நிற்கிது, அது வந்து முடிக்க முடியல இப்படிங்கிற மாதிரி பாதியிலே நிற்கக்கூடிய விஷயங்களில் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய மாதமாகவும் மே மாதம் இருக்கிறது. செவ்வாய் 5ஆம் அதிபதி என்பதை ஒரு காரணமாகவும் கூட. ஆக ஜாதக அமைப்பில் நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த பாதியிலே விட்டு விட்டால் நிற்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு எல்லாம் ஒரு கோர்வையாக சேர்ந்து நல்ல முடிவை எட்டக்கூடிய மாதமாகவும் மே மாதம் அமையும்.
அடுத்ததாக சூரியனும் குருவும் இந்த மாதத்துலேருந்து ஆறாம் பாவத்தில் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமை. சூரியன் 9, அதாவது 9ஆம் இடத்தை விதி, ப்ளஸ் இந்த மாதம் தான் குரு பயிற்சி, ராசிநாதன் 6. அப்போது சூரியனும் குருவும் சேர்ந்து ஆறாம் பாவத்தில் வர்றதுனால பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ட்ரி கொடுக்குன்னா நீங்கள் அங்கே வந்து ஜம்ப் ஆகிடுவீங்க, ஷிஃப்ட் ஆகிடுவீங்க. இல்லைன்னா ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் அடிப்படையில் வேற ஒரு பிரான்ச்சுக்கு வேற ஒரு கான்செப்டின் வழியாக நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இடத்துல இருந்து மாற்றிடுவாங்க. ஸோ ஆக எது எப்படியாக இருந்தாலும் வேலைங்கிற ஒரு விஷயத்தில் ப்ரொமோஷன் உண்டு, நல்ல வேலைக்கு மாறுவீங்க, சம்பளம் கூடுதலாக கிடைக்க போகுது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஊர் உலகத்தில் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பொறாமைகள் அதிகமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் நல்ல வேலையில் கொஞ்சம் தூரமாக தள்ளி எங்கேயாச்சும் போவீங்க. இப்படிங்கிற அமைப்புலாம் உண்டு. எது எப்படியாக இருந்தாலும் ஏற்கனவே குரு பயிற்சியில் பேசுன மாதிரி சம்பளம், ப்ரொமோஷன் இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கிடைச்சா கூட உங்களுக்கு அதிகமாக ஒர்க்கு என்பது இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களை போட்டு பின்னி படல் எடுத்த மாதிரி கொஞ்சம் சக்கையாக புழிவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டாக வந்துடும். அதுக்கேற்ற மாதிரியான ஒர்க்கை தேர்ந்தெடுங்கள் தனுசு ராசி நபர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லி வைக்கிறேன். ஸோ ஆறாம் பாவத்தில் அடுத்த ஒரு விஷயமாக கடனை கட்ட முடியுமா, கடனை வளருமா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் கடனை கட்ட முடியாமல் இல்லை கட்டிக்கிட்டு வந்த யாராக இருந்தாலும் சற்று இந்த காலகட்டத்தில் வேற ஒரு தேவைகளுக்காக பழைய கடனை கட்டிட்டு வந்துட்டு இருப்பீங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு புதிதாக உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் அதே சமயம் கொஞ்சம் ஊருக்குள்ள லக்ஸரியை காட்டுவதற்காகவும் சில விஷயங்களில் கடனை வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இந்த காலகட்டத்தை பிற்பாடு. அதை சம்பாதிப்பதற்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அதை சமாளித்து ஜெயிச்சு வருவதற்கு நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தொகை கரெக்டாக இருக்கும். ஸோ கடன் ஒரு விஷயம் தேவைக்காக உருவாக போகுது. அதனால் என்ன தேவை என்பதை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வாங்குங்க. பிளான் போட்டு சம்மந்தெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய கடனை வாங்கி போட்டுக்காதீங்க. வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடன் அப்படிங்கிறத உருவாக்கி கொள்வது நல்லது. இதுதான் அந்த காலகட்டத்தில் உருவாக போகுது. அதே சமயம் கடனை வந்து கட்டுறதுக்கான சூழ்நிலைகள், வருமானம் வருவது இதெல்லாம் உண்டு. அதை பற்றிலாம் மைனஸ் தேவை, வருத்தமாக மைனஸாக தேவையில்லை. அடுத்த ஃபைனலாக இரண்டு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்களான சுக்கிரனும் புதனும் ஐந்தாம் பாவத்தில் வருது. அப்போ ஐந்தாம் பாவத்தில் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்க போகுது. இதில் அதிகமாக அடி வாங்குவது புதன் தான், அடுத்தது சுக்கிரன். அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் ஒரு டார்ச்சரான நிலைமை. உங்களுக்கு வாழ்க்கை துணையால் சில விஷயங்கள் டார்ச்சராக இருந்தால் இந்த மாதம் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வரும். பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ஒரு டார்ச்சர் இருந்தால் அது ஒரு கண்ட்ரோலில் வரும். குடுக்கல் வாங்கலில் ஒரு டார்ச்சர் இருந்துச்சுன்னா அது கண்ட்ரோலில் வரும். அடுத்து தொழில் ரீதியாக ஒரு டார்ச்சர் இருக்குது அப்படின்னா அது ஒரு கண்ட்ரோலில் வரும். புரியுதுங்களா? இளைய சகோதர வழியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, டார்ச்சர் இருக்குன்னா அது ஒரு கண்ட்ரோலில் வரும். சுக்கிரனுடைய விஷயங்கள் 11ஆம் இடத்தை பார்த்து நல்லா வலுப்படுத்த போகிறது அப்படி என்பதாக கடன் பிரச்சனைகள், பெண்கள் மூலியமாக உங்களுக்கு கடன், இல்லை பெண்களை மையப்படுத்தி கடன், நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் பலன் பொருந்தும். அதனை அடுத்து பெண்கள் தலையீட்டின் வழியாக அந்த மகளிர் சுய உதவிகள்லாம் சொல்கிறோம், அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். பெண்கள் தலையீட்டின் வழியாக சில கடன், சொகுசு பொருட்களால் கடன், ஆடம்பர தேவைகளுக்காக கடன், இந்த மாதிரியான கடன்பட்ட அமைப்புகள் இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு கடன் பிரச்சனைகள் இந்த மாசத்துல ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வருகிறது. அதை கட்டக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகிறது. இல்லைன்னா அந்த சம்மந்தப்பட்ட கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டு லைஃப்பை வந்து தொலைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கடன் கொடுத்தவர்களே ஏதாச்சும் சில ரிலீஃப் மூமெண்ட் அப்படிங்கிறது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைலேருந்து இன்னொரு பிரச்சனைக்கு மாறுறது, அப்போ இது சரியாகிறது அப்படிங்கிறத எடுத்துங்க. லாப வீட்டை சுக்கிரன் பார்க்கறதுனால கடைசி நிலைமையில, புரியுதுங்களா, வேறு வழி இல்லாத அமைப்பில் அடித்தவனே உங்களை வந்து அரவணைக்கக்கூடிய சம்பவம் இந்த மாதம் உறுதி, மே மாதம் அப்படி என்பதை மைண்டில் வச்சுக்கலாம்.